கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி சிப்காட் திட்ட அலுவலகத்தில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம் ஆகஸ்ட் 19 முதல் செப்டம்பர் 6 வரை கடன் உதவி சிறப்பு முகாம் நடத்தி கொண்டு வருகின்றது. இதில் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. அதன் முக்கிய அங்கமாக இன்று போச்சம்பள்ளி சிப்காட் திட்ட அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட தொழில் முனைவோர்கள் கலந்து கொண்டனர். மண்டல மேலாளர் ராஜு வரவேற்புரை ஆற்றினார். மண்டல மேலாளர் மோகன் திட்டங்களை விளக்கி அதன் பயன்களை விரிவாக விரிவுரையாற்றினார். பர்கூர் சிப்காட் அலுவலர் சிந்து உட்பட முக்கிய அலுவலர்கள் பலர் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர். இந்த கூட்ட முடிவில் ஆஹா நிறுவனம் 7 கோடி கடன் உதவிக்கான விண்ணப்பத்தினை கொடுத்தனர் மற்றும் சிவன் பில்டர்ஸ் 3 கோடி கடன் உதவி கேட்டு விண்ணப்பத்தினை கொடுத்தனர். மேலும் கோவிந்தன் கிரானைட், ஜெகதேவி 1 கோடிக்கான விண்ணப்பத்தினை கொடுத்தனர். ஆக மொத்தம் 11 கோடிக்கு விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளது. கௌதம் மாடர்ன் ரைஸ் மில் தர்மபுரி ரூபாய் 2 கோடியே 80 லட்சத்திற்கான சாங்ஷன் ஆர்டர் கொடுக்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் TIIC-யின் கடன் உதவி மற்றும் திட்டங்கள், மானியம் மற்றும் இதர சலுகைகள் எடுத்துரைக்கப்பட்டது. புதிய தொழில் முனைவோர் இளைஞர்கள் பலர் திட்டத்தினை விரிவாக புரிந்து கொண்டனர்.